உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கொழும்பில் இன்று நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது.
1996 අපි ලෝක ශූරයන් වුණා.
1996ஆம் ஆண்டு நாம் உலக சாம்பியனானோம். எனினும் துரதிருஷ்டவசமாக தற்போது இலங்கை போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள விடயம் சர்வதேச மட்டத்தில் பேசப்படுகின்றது. விளையாட்டின் மூலம் வீரர்களை முன்னோக்கி கொண்டு செல்லவே விளையாட்டுக் கழகங்கள் எவ்வேளிலும் சிந்திக்கின்றன. எனினும் விளையாட்டை மேம்படுத்த அநேகமான விளையாட்டுக் கழகங்கள் போதைப் பொருள் மூலம் பணம் உழைக்கின்றன. ஆகவே விளையாட்டு வீரர்கள் விளையாட்டுக் கழகங்களில் சேரும்போது சற்று சிந்திக்க வேண்டும்.
ආකල්පමය වෙනසක් තුළින් සංස්කෘතික
கொள்கை ரீதியிலான மாற்றம் ஒன்றின் ஊடாக சமூகத்தில் மாற்றம் ஏற்படுத்தும் வரையில் 20க்கு 20 அல்ல, 20க்கு 200இலாவது போதைப்பொருளற்ற நாட்டை உருவாக்க முடியும் என்று நான் ஏற்றுக்கொள்வதில்லை. 3 எத்தனால் கம்பெனிகள் அரசியல்வாதிகளுக்கு சொந்தமானவை. அத்துடன் 2 ஊடகங்களை கொண்டுள்ள அரசியல்வாதிகளுக்கு அதற்கு தேவையான வளங்களை எத்தனால், குடு மற்றும் போதைப்பொருள் மூலம் பெற்றுக் கொள்கின்றனர். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் அனைவருக்கும் பிள்ளைகள் உள்ளனர். அவர்களின் புதல்வர்கள் மாகாண சபையில் அல்லது பாராளுமன்றத்துக்கு வந்துள்ளனர். எனவே மேலும் 100 வருடங்களுக்கு இந்த நாடு அழிவு பாதைக்கே செல்லும்.
සභාවේ නැත්තම් පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා.